ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமத் பரவரமுனியே நமகா. இன்றைய தினம் சென்னை மயிலாப்பூர் மாதவ பெருமாள் திருக்கோவிலிலே வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. தமிழ் வேதத்திற்கென்று ஒரு பெருந்திருவிழாவாக மார்கழி மாதத்திலே 20 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழா. அதிலே நடுநாயகமாக வரக்கூடியது தான் வைகுண்ட ஏகாதசி என்கிறதான வைபவம். அதிலே இன்றைய தினம் மாதவ பெருமாள் பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய அந்த வைகுண்ட வாசல் வழியாக அவர் தானும் எழுந்தருளி எதிரே நம்மாழ்வாருக்கும் பேயாழ்வாருக்கும் எதிர் சேவையாக காட்சி கொடுத்து அவர்களை அனுகிரகம் பண்ணி அனைத்து பக்தர்களுக்கும் தன்னுடைய அனுகிரகத்தை வழங்கி கொண்டு கம்பீரமாக ஆஸ்தான மண்டபத்திலே வீற்றிருந்து அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். சென்னை மயிலாப்பூர் மாதவ பெருமாள் திருக்கோயிலானது மிகவும் புராதனமான திருக்கோவிலாகும். பிரம்மாண்ட புராணத்திலே மயூரபுரி மகாத்மியம் என்கிற இடத்திலே இந்த மாதவ பெருமாளுடைய வைபவங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக காட்டப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த புராணத்தினுடைய அடிப்படையிலே பார்ப்போமேயானால் இந்த க்ஷேத்திரமானது சந்தான புஷ்கரணி என்கிற புஷ்கரணி கரையிலே தாயார் வந்து திருவவதாரம் பண்ணினாள் என்கிறதான வைபவம். பிருகு மகரிஷிக்கு தாயார் அமிர்தவல்லி தாயார் குழந்தையாக தானும் திருவவதாரம் பண்ணினார். அந்த பிருகு மகரிஷியினுடைய புத்திரியாக வளர்ந்து வந்த தாயாரை பங்குனி உத்தரத்தன்று பெருமாள் மாதவன் என்கிற திருநாமத்தோடே தானும் திருக்கல்யாணம் பண்ணி கொண்டார். மா என்றால் மகாலட்சுமி என்கிறது அமரகோஷம். மாயாகா தவகா மாதவகா என்கிற சப்தம் மகாலட்சுமிக்கு தலைவன், மகாலட்சுமிக்கு நாதன் என்கிறது அந்த சப்தத்தினுடைய அர்த்தமாக பொருளாக விளங்குகிறது. அப்படி மகாலட்சுமிக்கு நாதனாக இருக்கக்கூடிய மாதவ பெருமாளுடைய திரு சன்னதியிலே 12 ஆழ்வார்களுக்குள்ளே ஒருவரான பேயாழ்வார் தானும் திருவவதாரம் பண்ணி விசேஷமாக காட்சி கொடுக்கிறார். பேயாழ்வார் 12 ஆழ்வார்களுக்குள்ளே மூன்றாவது ஆழ்வார். அவர் மூன்றாம் திருவந்தாதி என்கிற திவ்ய பிரபந்தத்தை அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். அதிலே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று பெருமாளை அனுபவிக்கிறார். திரு என்றால் மகாலட்சுமி. முதல்ல பெருமாளுடைய திருமார்பில் இருக்கிற மகாலட்சுமியை சேவித்தார். அப்புறம் பெருமாளுடைய திருமேனியை மொத்தமாக சேவித்து அனுபவிக்கிறார். அதற்கு சேரதான் இங்கே பெருமாளும் மாதவன் என்கிற திருநாமத்தோட மகாலட்சுமியோட சம்பந்தமான திருநாமத்தோடு எழுந்தருளியிருக்கிறார். மிகவும் பிரசித்தி பெற்றதான இந்த சன்னதியிலே பெருமாள் ஆனந்த நிலைய விமானத்தின் கீழே வீத்திருந்த திருக்கோலத்திலே கல்யாண மாதவ பெருமாளாக மூலவர் எழுந்தருளியிருக்கிறார். அருகாமையிலே ஸ்ரீதேவி நாச்சியார், பூமாதேவி நாச்சியார், உற்சவர் உபய நாச்சிமார்கள் ஸ்ரீதேவி நாச்சியார், பூமாதேவி நாச்சியாரோடு.